Q Tamil ரசிகர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மற்றும் ஒரு weekend Doha with weekend V I P நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து எங்களுடைய கலையகத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு செலிபிரிட்டி ஒன்று வந்திருக்கிறாரு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதாவது இந்தியாவில் வந்து இந்தியாவுடைய முன்னாள் ஜனாதிபதியுமான விஞ்ஞானி அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த ஊரான ராமநாதபுரத்திலிருந்து ஒருவர் வந்து கத்தாருக்கு வருகை தந்து இப்போ கத்தாரில் பல இடங்கள் அப்படி சுற்றி பார்த்து போட்டு இப்போ கடைசியாக வந்து கியூ தமிழுடைய கலையகத்துக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய நேர்காணல் தான் இன்றைய weekend Doha with weekend V I P நிகழ்ச்சியில் வந்து இடம்பெற காத்திருக்கிறது. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து முதல்ல ஐயா எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்ததுக்கு வந்து முதற்கண் கியூ தமிழ் ரேடியோ சார்பாக எங்களுடைய நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். கியூ தமிழ் நேயர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி. ஒரு சூப்பரான ஒரு வணக்கத்தோடு ஆரம்பித்திருக்கிறோம். அதாவது இவருடைய அறிமுகத்தை வந்து நான் சொல்றதை விட ஐயா அவர்கள் சொன்னாலே வந்து சிறந்ததாக இருக்கும் இல்லையா?
நான் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
இந்தியாவில் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் என்ற புண்ணிய ஸ்தலத்தில் நம்முடைய மேதகு முன்னாள் ஆளுநர், முன்னாள் ஜனாதிபதி விஞ்ஞானி அப்துல் கலாம் பிறந்த ஊரிலிருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தின் தலைநகரில் அடியேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அவதரித்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக ஆடிட் ஆடிட்டிங் தணிக்கையாளராக நான் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றேன். நான் ஆரம்ப காலத்தில் ஒரு சாதாரண டிரைவர் குடும்பத்தில் என்னுடைய தந்தையார் மண்டபம் ஃபிஷரிஸில் டிரைவராக பணிபுரிந்தார். அவருடைய அரவணைப்பில், அவருடைய ஒத்துழைப்பில், அவருடைய பாதுகாப்பில் நான் படித்து வளர்ந்து இன்று இந்த அளவிலே ஆடிட்டராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தொழிலானது கிட்டத்தட்ட தமிழகத்திலே எட்டு இடங்களில் பிரான்ச்சுகள் வைத்து, ராமநாதபுரத்தில் மெயின் மெயினுடைய தலைமையிடமாக வைத்து என்னிடத்திலே சுமார் இருபத்தெட்டு பேர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை நான் மிக அற்புதமாக இந்த தொழிலை வளர்த்து கொண்டிருப்பதற்கு காரணம், எனக்கு பணம் சம்பாதிப்பதை விட என்னை நம்பி வர்ற வாடிக்கையாளருடைய மன திருப்தியை மனதிலே கொண்டு அவர்களுடைய திருப்திக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து என்னுடைய தொழிலை வளர்ந்திருக்கின்றேன். அதனுடைய குறிக்கோளும் கொள்கையும் எனக்கு இருக்கின்ற காரணத்தால் என் தொழிலிலே அபிரிதமான வளர்ச்சியை நான் கண்டிருக்கின்றேன். இந்த தொழிலை பற்றி மற்றும் இந்த தொழிலிலே கணக்கு கணக்கு கணக்காக பார்த்து வரவு செலவு கணக்கை பார்த்து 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 எனக்கு ஒரு மாறிய சலிப்படைந்த காரணத்தினால் இந்த சமுதாயத்திற்கு நாம் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டுமே என்று மனதிலே கொண்டு தமிழை மக்களுக்கு சொல்ல வேண்டும். தமிழ் மக்களுக்கு தமிழாக இருந்தாலும் தமிழருடைய இளைஞர் மக்களுக்கெல்லாம் பண்பாடுகளை விளக்க வேண்டும் என்பதற்காக இருபத்தாறு ஆண்டுகளுக்கு முன்பாக கம்பன் கழகம் என்ற ஒரு கழகத்தை ஆரம்பித்தேன். அந்த கழகத்தை இன்று வரை தொடர்ந்து நடத்தி வருகின்றேன். இந்த கழகமானது தமிழகத்திலே மொத்தம் தொண்ணூறு ஊர்களிலே கம்பன் கழகம் இருக்கின்றன. ஒவ்வொரு ஊர் கம்பன் கழகமும் நடத்துகின்ற நாளிலே இல்லை ஒரு வாரமோ நாலு நாளோ மூணு நாளிலே விழா நடக்கின்ற பொழுது விருந்தோம்பல் செய்து விழாவை சிறப்பாக நடத்துவார்கள். ஆனால் தமிழகத்திலே மாதந்தோறும் விழா நடத்தி மாதந்தோறும் விருந்துகள் படைத்து நடத்துகின்ற ஒரே தமிழ் ஒரே கம்பன் கழகம் எங்களுடைய கம்பன் கழகம்தான். அதைத்தான் ராம தமிழக அரசு அந்த செயலை பாராட்டி எனக்கு தமிழ் செம்மல் என்ற விருதையும் இருபத்தி ஐயாயிரம் ரூபா பணமளிப்பும் வழங்கினார்கள். இந்த தமிழ் கம்பன் கழகத்தினுடைய முயற்சியிலே பலவிதமான புஸ்தகங்கள் எழுதி இருபது மேலை நாடுகளுக்கு சென்று சிங்கப்பூர் பல்கலைக்கழகம், மலேசியா பல்கலைக்கழகம், இலங்கையில் இருக்கிற ஆராதனா பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகங்கள்லாம் என்னுடைய புஸ்தகங்களை ஆய்வுக்கு மேற்கொண்டு என்னை அழைத்து அங்கே கௌரவப்படுத்தியிருக்கின்றார்கள். அருள் செல்வர் என்ற பட்டத்தை மலேசியாவில் இருக்கின்ற தமிழ் வியாபார கலாச்சார மந்திரி சரவணன் அவர்கள் கையிலே நான் தமிழ் அறிஞர் என்ற பட்டத்தை நான் பெற்றிருக்கின்றேன். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு இருபத்தஞ்சி முப்பது விருதுகள் வாங்கியிருக்கின்றேன். அது மெயினாக நான் நினைப்பது தமிழ் பேர தமிழன் தமிழ்நாட்டிலே சிறந்த தமிழறிஞராக போற்றப்படுகின்ற சரஸ்வதி ராமநாதன் என்ற அம்மையருடைய கையிலே கம்பன் காவலர் என்ற விருதினை பெற்று கம்பன் கழகத்துக்கு ஒரு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கம்பன் கழகம் ஆரம்பிக்கின்ற காலத்திலே மிக அற்புதமான இந்த கம்பன் கழகத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது எனக்கு எந்த விதமான கம்பன் கழகத்தினுடைய கம்பராமாயணத்தினுடைய ஆறு காண்டத்தில் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஊரில் இருக்கின்ற பெரியவர்களெல்லாம் ஒன்று கூடி என்னுடைய அலுவலகத்தில் அந்த கூட்டத்தை கூட்டி கடைசி முடிவாக இந்த சங்கத்திற்கு தலைவராக ஆடிட்டர் சுந்தரராஜனைத்தான் நாம் ஏற்க வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது நான் அவரிடத்திலே சொன்னேன், எனக்கு கம்பனை பற்றி எதுவுமே தெரியாது, டிவியிலே பார்த்திருக்கின்றேன், மற்றவர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், தயவு செஞ்சு தலைவராக அவர்களுக்குள்ள தகுதி எனக்கு இல்லை, என்னை விட்டுடுங்கள் என்று சொன்னேன். உடனே அன்று இருந்த பெரியவர்களெல்லாம் ஒன்று கூடி தலைவருக்கு என்னைக்கு தகுதி வருகிறதோ அன்னைக்கு சங்கத்தை ஆரம்பிப்போம் என்று சங்கத்தை கலைத்து விட்டார்கள். உடனடியாக அன்னைக்கு இரவெல்லாம் எனக்கு தூக்கம் இல்லாமல் என் ஒருவனுக்காக இந்த ராமநாதபுரத்தில் ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கும் என்ற சொல் கொள்கையை நான் என்னுடைய மறுப்பினால் அவர்கள் கலைத்து விட்டார்களே என்று என்னுடைய என்னுடைய உள்ளன்பானது உறுத்தலினாலே அன்றைய மறுநாளிலிருந்து நாலாண்டு காலம் தமிழகம் முழுவதும் நான் படையெடுத்து நாலாண்டு காலம் கிட்டத்தட்ட கம்பராமாயணத்தை சம்பந்தப்பட்ட ஒரு அறுநூறு புஸ்தகங்கள் வாங்கி அத்தனையும் படித்து ராம தமிழ்நாட்டிலே கம்பராமாயணத்துக்கு அத்தாரிட்டியாக விளங்குகிறது நூ நீதிபதி மும்மு இஸ்மாயில் அவர்கள். அவரிடத்திலே சென்று அவரிடத்திலே பேட்டுகின்று கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் அவரிடத்திலே பேட்டுகின்று அவர் பேட்டியின் முடிவிலே அவர், நீ கம்பன் கழகத்தை ஆரம்பிப்பதற்கு உனக்கு தகுதி வந்து விட்டது, தலைவராவதற்குள்ள அனைத்து தகுதியும் உனக்கு இருக்கின்றது, தாராளமாக நீ ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி என்னை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைத்தார். அதோடு வந்து மறு மாதத்திலே ராமநாதபுரத்திலே அந்த சங்கத்தை ஆரம்பித்து இன்று வரை தொய்வில்லாமல் மிக சிறப்பான விழாக்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட நூறு பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கின்றோம், ஐம்பது கவிஞர்களை உருவாக்கி இருக்கின்றோம், ஐம்பது ஆய்வாளர்களை உருவாக்கின்றோம். மாதந்தோறும் நடத்துகின்ற கூட்டத்தினால் பேச விருப்பப்படுறவர்கள், பேச பழகுகிறவர்கள், இது பயிலகமாக சொல்லி கம்பன் கழகம் என்று நான் சொல்ல மாட்டேன், கம்பன் பயிலகம் என்று சொல்லி இங்கே வருபவர்கள் எப்படி பேசினாலும் அதை சரி பண்ணி சிறந்த பேச்சாளர்களாக உருவாக்கி நாங்கள் வெளியில் அனுப்பியிருக்கின்றோம். மிக அற்புத தமிழ்நாட்டிலே சிறந்த ஒரு பயிலகமாக எங்கள் கம்பன் கழகம் திறந்து கொண்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணமாக புலவர் மாயழகு அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தார்கள். அதற்கு பின்பாக கவிஞர் மானிடப்பிரியன். மானிடப்பிரியன் என்பவர் மிக அற்புதமான ஒரு கவிஞர். அவர் பேர், அவர் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் பேர் குத்புதீன். அவர் மானிட பிரியன் என்ற ஒரு புனைப்பெயரோடு மிக அற்புதமான ஒரு கவிஞர். உடனடியாக இன்ஸ்டன்ட் கவிஞராக எழுதி கொடுப்பார். அந்த அளவு திறமை வாய்ந்தவர். அவர் எங்களுடைய கம்பன் கழகத்தில் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதற்கு பின்பாக எங்கள் கம்பன் கழகம் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் இருபது ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சி இந்த ஐந்தாண்டு காலத்தில் மிக அற்புதமாக எவரெஸ்ட் சிகரம் போல் வளர்ந்து இன்று தமிழகத்திலே ஒரு தலை சிறந்த கம்பன் கழகமாக அது பவனி வருகிறது என்றால் என்னோடு எனக்கு ஒத்துழைப்பாக இருக்கின்ற பொதுச் செயலாளர் மானிட பிரியன், செயலாளர் பேராசிரியர் பாலமுருகன், பொருளாளர் அப்துல் மாலிக்கு, என் கூட இருந்து செயலாற்றுகின்ற ஸ்டாலின் அவர்கள், இவர்களெல்லாம் என் கூட இருந்து எனக்கு உறுதுணையாக இவருடைய உழைப்பிலால் நான் வளர்ந்து வந்து இந்த சங்கத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றேன். இது மட்டும் இல்லாமல் என்னிடத்தில் எங்கள் கம்பன் கழகத்திலே ஒரு சட்டம் என்னவென்றால், கம்பனை தவிர மற்ற காவியங்கள் பேசக்கூடாது என்ற ஒரு எழுதாத சட்டத்தை நான் அங்கே நிறுத்தி இருக்கின்றேன். அதனால் இருக்கிற வாசகர் எல்லாருமே, பேச்சாளர் எல்லாருமே எல்லா காவியங்கள் பேசினால்தானே தமிழை பற்றி நாம் முழுமையாக சொல்ல முடியும். ஆகவே எனக்கு எங்களுக்கு ஒரு சங்கம் வேணும், நீங்கள் ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அருமை தம்பி ஜஹாங்கீர் என்பவர் உடைய துணைவியார் எம்பிபிஎஸ் டாக்டர் அவர்கள் சென்னையில் இருக்கின்றார்கள். அவரும் இவரும் இணைந்து சேர்ந்து மனமில் மன்றம் ஒன்றை வைத்திருந்தார்கள். அது சரியாக நடைபெறாத காரணத்தினால் அதை கலைத்து விட்டு என்னுடைய ஆலோசனை பேரிலே முத்தமிழ் மன்றம் என்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி அதை ஜஹாங்கீர் அவர்கள் நிறுவனராக காட்சியளித்து இன்று கடந்த பத்தாண்டு காலமாக இயலிசை நாடகத்திற்கு மிக தமிழகத்திலே சிறந்தவர்களை தேர்வு செய்து விருதுகள் வழங்கி <clears throat> பெறுகிறார்கள். அந்த வளர்ச்சி தாய்க்கு ஒரு பிள்ளை வளர்ந்து வருகிறது போல அந்த பிள்ளையின் வளர்ச்சியை பார்த்து நான் சந்தோஷப்படுகின்றேன். எங்களுடைய சங்கத்திலையும் மாதந்தோறும் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டு விழா நடத்துவோம். அந்த ஆண்டு விழாவிலே சிறந்த சமூக பணியாளர்கள், சிறந்த மருத்துவர்கள், சிறந்த கல்வியாளர்கள், சிறந்த சமூக சேவைகள், சிறந்த சமய நல்லிணக்க சேர்ந்தவர்களெல்லாம் தேர்வு செய்து கமிட்டி மூலமாக நாங்கள் விருது கொடுத்து இன்று வரைக்கும் சிறப்பிட்டுகின்றோம்.
கௌரவிக்கப்படுவார்
எங்களுடைய செயல்பாடுகளை மிக அற்புதமாக தமிழை வளர்த்து கொண்டிருக்கிற மன திருப்தியோடு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கம்பன் கொடுத்த வளர்ச்சி எல்லாமே என் கூட இருந்து செயலாற்றுகின்ற அத்தனை உறுப்பினர் பெருமக்களுக்கும் இந்த நன்றியை இந்த
கலையகத்தில்.
க Q Tamil சேனல் மூலமாக வெளிநாட்டிலே இருந்து இந்தியாவிலிருந்து இந்த நாட்டு கத்தார் நாட்டிற்கு வந்து இதை சொல்கிறேன் என்றால் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோரும் பழக வேண்டும், பண்போடு இருக்க வேண்டும் என்ற சொல்லிலே இதை செய்திருக்கின்றோம்.
நிச்சயமா நிச்சயமா.
இரண்டாவதாக
அதுக்கு முன்னர் என்னன்னா, இப்ப ஐயா வந்து இவர் என்னுடைய ஒரு ஃபீல்டில் இருக்கிறார். அதாவது நானும் ஒரு அக்கௌண்டன்ட், ஸோ இவரும் ஒரு கணக்காய்வாளர்.
அக்கௌண்டன்ட்
ஸோ ரெண்டு பேரோட பிளட்டுமே வந்து ஒரே பிளட்டாக இருக்குது. ஸோ ஐயா, நம்ம அடுத்த உங்களுடைய சமூக சேவைக்கு செல்வதற்கு முன்னர் இந்த கணக்காய்வு துறையில வந்து நீங்க கல பல ஆண்டுகளாக இருக்கிறீங்க.
ரொம்ப இருக்கேன்.
ஸோ இதுல க நீங்க கண்ட பிரச்சனைகள், அதோடைய தீர்வுகள்,
அதாவது அதாவது எந்த தொழில் ஆரம்பித்தாலும் உடனடியாக ஒரு உச்சத்தை அடைய முடியாது.
பிரச்சனைகள் இருக்கு. நிச்சயமா
அந்த உச்சத்தை அடைய வேண்டும் என்றால் பல தடைகள் நமக்கு வரத்தான் செய்யும், பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு நாம் சமாளிக்கின்ற பொழுது கோபப்படாமல், ஆத்திரப்படாமல், அடுத்தவர்கள் மீது மண்வாரி கொட்டாமல் என் தன்னம்பிக்கையோடு நான் வளருவேன், என்னால் எதுவும் செய்ய முடியும் என்று என் உள்ளுணர்வு சொல்லக்கண்டு இத்தனை போட்டிகளையும் சமாளித்து ஐம்பது ஆண்டு காலமாக என் தொழிலே கோலாச்சி கொண்டிருக்கிறேன் என்றால் என்னுடைய தன்னம்பிக்கை.
தன்னம்பிக்கை. ஸோ முதல்ல வந்து தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளணும்,
அந்த தன்னம்பி தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டால்தான் எதிரிகளை வெல்ல முடியும்.
வெல்ல முடியும்.
நாம் எதிரிகள் பல விதத்தில் வரலாம், பல ரூபத்தில் வரலாம். எப்படி வந்தாலும் அந்த எதிரிகளை எதிர்கொள்வதற்கு வெல்வோம் என்ற தன்னம்பிக்கையை நாம் வளர்த்து கொண்டால்தான் அவர்களை வெல்ல முடியும். ஆக எதிர்ப்புகளை கண்டு நாம் மயங்கி சமந்து விட்டால் கேன்சர் வியாதி எப்படி ஒருவனுக்கு வந்து கடைசியில் முடிவில்லாமல் அவன் மரணத்துக்கு உள்ளாகிறானோ அதே மாதிரி இந்த மாதிரி சம்பவம் நடந்துவிடும்.
சம் ம்
ஆகவே தன்னம்பிக்கையோடு உள்ளுணர்வோடு எதிர்கொண்டால்தான் அந்த வெற்றியை நமக்கு சுவைக்க முடியும்.
நிச்சயமா
ஆகவே தன்னுள் இருக்கிற தைரியத்தை நாம் வளர்ப்பது நமக்குள் சிறந்தது ஒரு பணி.
நிச்சயமா ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ் ஒன்று தந்திருக்கிறது. ஸோ பார்க்குற மக்கள் எல்லாருமே வந்து உங்களுக்குள்ளேயே வந்து நீங்க ஒரு தன்னம்பிக்கையை வந்து வளர்த்துக்கொள்ளுங்க.
ஆ ம்
ஸோ தன்னம்பிக்கை இருந்தேன்டா நீங்க போற இடத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க ஒரு சிம்பிளா ஒரு தூக்கி போட்டுட்டு போய் தரலாம்.
ம் சரிப்பா, தூக்கி போட்டு.
ஸோ ஒரு ஒரு நல்ல ஒரு அட்வைஸை தந்திருக்கிறாரு. ஸோ தன்னம்பிக்கை வந்து எல்லாருமே வளர்த்துக்கொள்ளுங்க.
ஆமாம்
ஸோ அடுத்தது வந்து ஐயா, நீங்க நிறைய பதவிகள் வகிக்கிறீங்க.
ஆமாம்
முக்கியமா வந்து நீங்க உங்களுடைய அறிமுகத்திலிருந்து எனக்கு ஒரு விளங்கின விஷயம் என்னன்னா வந்து இந்த கம்பன் கழகத்துக்காக வேண்டி ஆஹ் உங்களோட வாழ்க்கையை அப்படி நீங்க கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ள வந்துச்சு.
ம் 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 ம்
உங்களுடைய அந்த அறிமுகத்தை வந்து நான் கேட்குற டைம்.
அதாவது கம்ப அதாவது எங்கள் ராமநாதபுரம் ஒரு வறட்சி மாவட்டம்.
ம் ஆமாம்.
வறட்சி மாவட்டத்தில் கருவாட்டு மீன் வியாபாரமும் கருவாட்டு வியாபாரம் தான் அங்கே செழித்தோங்கும். ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமலை, ராமநாதபுரம், ஏர்வாடி, கீழக்கரை எல்லாமே கடற்கரையாக இருக்கின்ற காரணத்தினால் கடலில் இருக்க மீனவர்களுடைய மீன் தொழில் தான் அங்கே இருக்கிறது ஒழிய ஒரு தொழிற்சாலை கிடையாது, ஒரு வாணிபமும் கிடையாது.
ம் ம்
ஆக இதை சொ ஒட்டி தான் ஏஜென்சிகள், பெரிய ரீட்டைலர்ஸ் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். அப்போ அந்த ராம்நாட்டில் இருக்கின்ற சூழ்நிலையில் படிக்கிற இளைஞர்களுக்கு தகுந்த அளவு ஒரு அறிவுரையை சொல்லி வழிநடத்துகின்ற ஒரு இயக்கங்கள் கிடையாது, வழிகாட்டல் கிடையாது.
வழிகாட்டல் வழிகாட்டல் இல்லை,
என்னைக்கு எவன் ஒருவன் இலக்கு இல்லாமல் வாழ்கிறானோ அவன் ஒரு காலத்திலும் முன்னேறவே முடியாது.
முன்னேற மாட்டான். ஒரு கோல் ஒன்று இருக்கணும்.
அப்போ கோல், அப்போ இலக்கை ஒருவன் அடைய வேண்டும் என்றால் அவன் இலக்கியத்தை படிக்க வேண்டும். அப்போ இலக்கியத்தை படித்தால்தான் அதில் இருக்கிற பண்பாடு என்ன, அதில் இருக்கிற நன்னடத்தை என்ன, அதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் என்ன என்பதுதான் உள்வாங்கினால்தான் தனது வாழ்க்கையில் தற்சோதனை செய்து கொள்ள முடியும்.
நிச்சயமா.
அதற்காகத்தான் இந்த கம்பன் கழகத்தை ஆரம்பித்து இதன் வாயிலாக மாணவ சமுதாயத்திற்கும் பெரியவர்களுடைய சமுதாயத்திற்கும் கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் எப்படி, அண்ணன் தம்பிக்குள்ள உறவுகள் எப்படி, ஒரு மன்னன் மக்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு அமைச்சன் அமைச்சர் மன்னனுக்கு எவ்வாறு உறுதுணையாக இருக்க வேண்டும், அந்த அமைச்சன் மக்களுக்கு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பொதுமக்கள் மக்களுக்கு அந்த அரண்மனையில் எவ்வாறு வாழ்ந்து கொள்ள வேண்டும், அந்த சமூக சீர்திருத்தங்களை எவ்வாறு உள்நோக்கி கொள்ள வேண்டும், சமூக கட்டுப்பாடு எவ்வாறு வழி பின்பற்ற வேண்டும் என்ற வழிமுறையெல்லாம் கம்பனுடைய காப்பியத்திலே ஆறு காண்டத்திலே கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி நாலு விஷயங்களை, தொழில் விஷயங்களை அதில் புகுத்தப்பட்டிருக்கின்றன.
ம்
விஞ்ஞானம் இருக்கிறது, இஸ்லாமியருடைய பண்பாடு இருக்கிறது, கிறிஸ்தவத்தினுடைய பண்பாடு இருக்கின்றது, இன்னும் எல்லா மத சார்பும் அது இருக்கிறது. அதனால்தான் தமிழ்நாட்டிலே கம்பராமாயணத்திற்கு சங்கம் இருக்கிறது, மற்ற இயக்கத்திற்கெல்லாம் கிடையாது, மகாபாரதத்திற்கெல்லாம் கிடையாது.
இல்லை இல்லை நிச்சயம்.
மகாபாரதம் வந்து நிலத்துக்காக அடிபட்ட சண்டை போட்டது தான். ஆனால் ராமாயணம் வந்து பொண்ணுக்காக பெண்ணுக்காக சண்டை போட்டது தான்.
ம்
பட் இருந்தாலும் இந்த ராமாயணத்திலே கம்பன் வந்து கம்பனுடைய காலத்தில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே கம்பன் இந்த காம ராமாயணத்தை எழுதுகின்ற பொழுது இந்த சமுதாயம் சீர்கெட்டு நிலைகெட்டு மத பிரச்சாரத்தினாலேயும் மத நல்லிணக்கத்தினாலேயும் இவர்களெல்லாம் அழிந்து கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் கம்பன் வந்து இந்த சமுதாயத்திற்கு நாம் ஒரு நல்லதை சொல்ல வேண்டும் என்பதற்காக வால்மீகி எழுதினார் கம்பராமாயணத்தை திருத்தி கம்பராமாயணத்தை அவர் எழுதி கொடுத்தார். இது மிக மிக அற்புதமான ஒரு காவியம். ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எவ்வாறு நடந்தால் எவ்வாறு உயர வேண்டும். அதனால்தான் அவர் சொன்னார், நடையில் நின்றுவே நாயகன். இந்த கதையினுடைய சம்சமே நடையில் நின்று நாயகன். எப்படி இருக்க முடியும்? நான் நடையில் என்ன, நான் நடையின நடக்கிறது கிடையாது.
ம்
என்னுடைய நடத்தை, என்னுடைய ஒழுங்கு, என்னுடைய செயல்பாடு, என்னுடைய எண்ணம், என்னுடைய கருத்துக்கள், இவை எல்லாம் சரியாக இருந்தால் என் நடை சரியாக இருக்கும்.
நிச்சயம்
அப்போ என்னுடைய நடை சரியாக இருந்தால் என்னுடைய உயர்வு யாரும் என்னை அசைக்க முடியாது. ஆக நடையில் நின்று நாயகனாக வாழ்க்கையில் ஒவ்வொரு இளைஞனும் சத்தியம் எடுத்துக்கொண்டான் என்றால் மிக அற்புதமாக இந்த காவியம் ஜெயிக்கும். இதற்காகத்தான் நான் இந்த கம்பன் கழகத்தை ஆரம்பித்திருக்கிறேன்.
நிச்சயமாக ஒரு சூப்பரான ஒரு விளக்கம். இதை விட ஒரு நல்ல விளக்கம் ஒன்று தர முடியாது யாராலையுமே. ஸோ சூப்பரான ஒரு விளக்கத்தை வந்து தந்திருந்தாரு. இந்த கம்பன் கழகம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இவர் கம்பன் கழகத்துக்கு கம்பன் கழகத்துக்கும் இவருக்கும் உள்ள தொடர்புகள் எவ்வாறு இருந்தது அப்படின்றத வந்து சூப்பரான ஒரு முறையில வந்து விளங்கப்படுத்தியிருந்தாரு.
ஆ ஆ ம்
ஐயா, உங்களோட ஒரு ப்ரொஃபைல் நான் பார்க்குற நேரம் நிறைய இந்த பதவிகள் வந்து இப்போ நீங்கள் கரண்ட்லி, அதாவது தற்போதைய காலத்துல வந்து நீங்கள் வகித்து கொண்டு வாரீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு கழகத்துல இதுலயும் வந்து நீங்க தலைவராக இருக்கிறீங்க, உறுப்பினராக இருக்கிறீங்க, ஆலோசகராக இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் இருக்கேன். ஆமாம்
இதுல வந்து ஒரு அதாவது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஹிஸ்டரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது இல்லாம என்னென்ன கழகத்துல இருக்கிறீங்க, என்ன என்ன மாதிரியான கழகத்துல வந்து நீங்க ஆலோசகராக இருக்கிறீங்க, உறுப்பினராக இருக்கிறீங்க, அது ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன்.
கம் கம்பன் கழகம் தலைவர், சேது செம்மொழி இலக்கிய கழகத்திற்கு நிறுவனர் கம் தலைவர்,
ஓகே ஓகே
ராமநாதபுரம் மாவட்ட வர்த்தக சங்கத்திற்கு சிறப்பு ஆலோசகர் சிறப்பு ஆலோசகர், செஞ்சிலுவை சங்கத்திற்கு சிறப்பு உறுப்பினர் உறுப்பினர் சிறைமீட்டர் சங்கத்திற்கு அமைப்பாளர் அமைப்பாளர்
சிறப்பு ஆலோசகர், ஓகே. உறுப்பினர், அமைப்பாளர், ஓகே.
மற்றும் கன்சியூமர் கவு நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு தலைவர் தலைவர்.
தலைவர். ஆ ஓகே.
இவங்கெல்லாம் இருக்க போகிற சமயத்தில் என்னென்னா, சிறைமுற்றார்களுக்கு மாதத்தில் ஒரு ட்ரிப்பு போய் கடைசி ஞாயிற்றுக்கிழமை காலையில் போய் புக்குகளை கொண்டு கொடுத்து அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ, என்ன அறிவுரைகள் சொல்ல முடியுமோ, என்னென்ன சிறையில் இருக்கவங்களுக்கு பெர்மிஷன், கவர்மெண்ட் பெர்மிஷனோட போய் எல்லாம் செய்வோம்.
சிறையில் இருக்கிறவங்க. ஓகே. ம்
செஞ்சிலுவை சங்கத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து இப்போ இப்போட இப்போ நேற்று நேற்று தான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். நேற்று நம்ம மரக்கார்பட்டினத்தில் ரா ராமநாதபுரத்தில் மரக்கார்பட்டினம் இருக்குது, கம்ப்ளீட்டாக அது முஸ்லீம்ஸ் ஏரியா அந்த மரக்கார்.
ம் ஓகே.
அதுலேருந்து நாசர் கனின்னு சொல்கிறவர் உடம்புக்கு முடியாமல் ராம்நாடுக்கு ஹெட் குவார்ட்டர் ஹாஸ்பிட்டலில் கொண்டாந்துருக்காங்க.
ம்
அந்த ஆம்புலன்ஸில் ஏழு பேர் குடும்பத்தில் சேர்ந்து ஏழு பேர் வந்திருக்காங்க. நின்ற லாரியில் அடித்து ஸ்பாட்லேயே மூணு பேர் காலி. அது வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், ரொம்ப சங்கடமாக போச்சு எனக்கு.
ஆம்புலன்ஸோட
இதே மாதிரி வாலாந்துறையில் நான் இருக்கிற இருக்கிற நேரத்தில் வந்திருக்கும் போதில் நாங்கள் தான் அவங்கள போய் காப்பாற்றி எல்லாத்துக்கும் பிளட்டு என் மெம்பர்ஸை பூரா வர சொல்லி பிளட்டுகள் கொடுத்து காப்பாற்றி விட்டுருக்கோங்க.
செஞ்சிலுவை சங்கத்தின் மூலமாக. இந்த செஞ்சிலுவை சங்கத்தின் மூலமாக வந்து ஒரு மறக்க முடியாத சம்பவம் உங்களுக்கு என்ன என்ன தோணுது?
ஆமாங்க, ஆமாம். மறக்க முடியாத விபத்துகளை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
விபத்துகளை காப்பாற்றி கொடுக்க போகிறது அவங்க சொல்கிற சொல்லு, அவங்க பாராட்டுறது எங்களுக்கு வந்து அதுவே எங்களுக்கு இறைவனே எங்களுக்கு வந்து செய்கிற மாதிரி இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதோட சிறப்பு எதுவுமே கிடையாது.
இல்லை.
ஆமாங்க.
அதே போல் வந்து இந்த ராமநாதபுரம்
ஆஸ்பத்திரியில் இருக்கிற குவார்ட்டர் ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் போய் உதவி செய்வோம்.
உதவி செய்வீங்க.
ஆமாம்.
ஓகே.
ரெண்டாவதாக நான் அரிமா சங்க கவர்னர்,
ஆ ஓகே. ஆ ஆ
ரெண்டாயிரத்தி பதினேழில் அரிமா சங்க கவர்னர் தான். நான் என்ன பண்ணேன்னா, புயல் வந்துச்சு இல்லையா, அந்த புயல் நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது குடும்பம் வந்து
ஆமாம். இல்லாமல் அந்த சேத இதாக இதாயிட்டாங்க.
இல்லாமல் போயிடுச்சு, கஜா புயல்.
ஆமாம்,
அதில் ஆனோடனே அப்போ நான் என்ன பண்ணேன், கவர்மெண்ட் அமெரிக்காவுக்கு எங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு லெட்டர் எழுதி உடனடியாக ஃபோனில் தகவல் கொடுத்து ஒரு லட்சம் டாலர் வாங்கி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பதினேழு பொருள்கள் கொடுத்தேன்.
பாதிக்கப்பட்ட குடும்பம்,
நானும் என் ஒய்ஃபும் போய் அங்கே இருக்க மெம்பர்ஸும் சேர்ந்து அத்தியாவசிய பொருட்கள்.
அத்தியாவசிய பொருட்கள்.
அப்போ எல்லாருமே பெரியவர்களாக கட்டி பிடிச்சி கடவுளே நேரடியாக வந்தது மாதிரி இருக்கும் சொன்ன ஒரு தருணம் இருக்கு இல்லையா, இந்த சேவைக்கு செஞ்ச அங்கீகாரம் அதுதான்.
நிச்சயமாக.
அது எனக்கு ரொம்ப அரிமா சங்கத்தில் ஒரு காலம் நான் பணியாற்றி அந்த ஏழை எளிய மக்கள் என்னைய சொல்லும் போதில் ஒரு நன்மை, அந்த வாழ்த்து சொல்லும் போது அதுதான் இந்த சர்வீஸ் கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம்.
அடுத்து நம்ம செஞ்ச நலவுகள் தான் நம்மளுடைய பிற்காலத்தில் வந்து நமக்கு உதவி செய்ய போகிறது.
ஆமாம், காவாதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிச்சயமா. அதே போல வந்து இந்த ராமநாதபுர சிறை சிறை மீட்போர் சங்கத்தில் இருக்கிறீங்க.
அது மாதம் மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை.
ஆனா அதுல ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா உங்களுக்கு? ஏதாவது ஒரு ஒரு சம்பவம் ஒன்று நடந்து?
அதாவது அது சப்ஜெயிலு, அவர் திருட்டு குற்றத்தில் உள்ளவங்க பூரா உள்ளே வந்திருக்காங்க.
ஆ ஓகே.
திருட்டு குற்றங்களை உள்ளே வந்தவங்களை படித்து பார்க்க போய் விசாரிக்க பார்க்கும்போது ரெண்டு விஷயம். ஒன்று நிலத்தகராறு, இல்லை மோசடி மோசடி இல்லைன்னு சின்ன சின்ன திருட்டு.
ம் மோசடி
இந்த சின்ன சின்ன திருட்டுகளில் இடம் பெற்று உள்ளே வரணும்னு விசாரிக்க போகிற சமயத்தில் அவனுடைய குடும்பத்தில் அவனை உதாசீனப்படுத்துகிற தலை பேரண்ட்ஸுனால அவன் வந்து அந்த தவறு வழி மாறி போகிறான்.
தவறி வழி மாறி போறது. ஓகே.
அவனை வந்து தடுத்து நிறுத்தி அவனுக்கு தகுந்த அறிவுரையை கூறி நிப்பாட்டுறதுக்கு குடும்பத்திலேயும் நேரம் இல்லை, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் அக்கறை இல்லை.
அக்கறை இல்லை. ஆ
அதுதான் உண்மை. ஒரு சமுதாயத்தில் ஒருத்தன் திருடிட்டான் அப்படின்னு கேட்டோன்னா அவனை திருடன் திருடன் சொல்லி தான் எல்லோரும் நக்கல் பண்ணாங்க இல்லையா, அவனை திசை திருப்பி அவனை பேசுறதுக்கு, அவன் மடமாற்றம் செய்வதற்குள்ள அறிவு வந்து சமுதாயத்தில் யாருக்குமே இல்லை. அதுக்கு தான் இந்த இலக்கியத்தை ஆரம்பிச்சது.
ம் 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 ஓகே.
ஆ ஒருத்தனை கெட்டவனும் ஒருத்தனை தெரிஞ்சிருச்சுன்னா அவனை கூப்பிட்டு வச்சு கெட்டு போனதுக்கு என்ன காரணம், உனக்கு என்ன கிடைக்கல, ஏன் நீ இப்படிலாம் மாறுற அப்படின்னு சொல்கிறத திருத்தி சொல்வதற்கான பெரியவர்கள் அங்கே மிக மிக குறைவு. ஆமாம், அதனால தான் இந்த மாதிரி இயக்கங்களை ஆரம்பித்து நற்போதனைகளையும் நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல செயல்களையும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
நிச்சயமா நிச்சயமா ஒரு அதாவது உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு செலிபிரிட்டியை தான் வந்து நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய கலையகத்துக்கு வந்து நாங்கள் கூட்டி வந்திருக்கிறோம். அதாவது நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, சினிமாவில் நடித்த செலிபிரிட்டியாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஸ்போர்ட்ஸில் உள்ளவராக இருக்கட்டும், நிறைய பேரை வந்து நாங்கள் இன்டர்வியூ எடுத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து இந்த இலக்கியத்துறையில் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு செலிபிரிட்டியோட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்குது. ஸோ கடைசியாக வந்து நான் உங்கள்கிட்ட கேட்குறது வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் கத்தாருக்கு வந்திருக்கிறீங்க. கத்தாருக்கு வந்து இப்போ கத்தாருக்கு இது முதலாவது தடவையா இல்லாட்டி
இது வந்து நாலாவது ட்ரிப்பு.
நாலாவது? ஓகே.
என்னுடைய அன்பு மகளை எனது மதிப்புமிக்க பிரியமான மருமகன் பாண்டியராஜனுக்கு திருமணம் செய்து கொடுத்தேன்.
நம்ம அவரை பற்றி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசணும், நம்ம பேசுவோம்.
அதான் சொல்கிறேன், அதான் இல்லை நான் இப்போ சொல்லிடுறேன். ஆமாம், திருமணம் செய்து அவருக்கு பெங்களூரில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு திருமணம், என் மகளுக்கு திருமணம் நடந்தது. அவர் பெங்களூரில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கத்தார் கவர்மெண்டுடைய இன்டர்வியூவில் அவர் தேர்வாகி அவர் கத்தாருக்கு வந்தார். கத்தாருக்கு வந்தோடனே முதல் குழந்தை அங்கே டெலிவரி ஆனது, ரெண்டாவது குழந்தை கத்தாரில் டெலிவரி ஆனது. அதை பார்ப்பதற்கு ஒரு ட்ரிப் வந்திருக்கேன்.
ஆஹா
அதுக்கு அடுத்தாப்புல ஒரு ட்ரிப் வந்திருக்கேன். ஆமாம், ரெண்டு. இது மூணாவது ட்ரிப்பு.
மூணாவது தடவை. ம் ம்
ஆமாம், என் மகள் இங்கே கோஆர்டினேட்டராக பள்ளியில் வேலை செய்கிறார்கள்.
ம்
என் மருமகனை தான் இங்கே எல்லாத்துக்குமே தெரியும். மிஸ்டர் பாண்டியராஜன் எல்லாத்துக்குமே கத்தார்கள் எல்லாமே அவருக்கு தெரியும் கம்ப்ளீட்டாக.
கத்தார் தமிழர் சங்கம்.
அவங்க ரெண்டு பேரும் ப்ரெஷர் பண்ணி, மாமா இந்த ட்ரிப்பு நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாதமாச்சும் இங்கே தங்குங்க, இங்கே உங்களை எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி வைக்கணும் அப்படின்னா. இன்றைக்கி கிட்டத்தட்ட கத்தாருக்கு வந்து ஒரு அஞ்சு சங்கத்தில் நான் பேசியிருக்கேன்.
ம்
ஆமாம், ஒரு கடை திருப்புலாக்கு எல்லாத்துக்கும் முக்கிய பொறுப்பு வாங்கி எல்லாரும் பெருமைப்பட்டு பேசினா அத்தனை பெருமையும் என் மருமகனுக்கும் என் மகளுக்கு தான் போய் சேரும். இதுக்கு நன்றி எனக்கு.
நிச்சயமா இந்த பெருமையும் வந்து அவங்களுக்கு தான் போய் சேரும்.
ஆமாம் ஆமாம், அந்த பெருமை.
என்னடா ஆமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஸோ உண்மையிலேயே வந்து
அதனால் அந்த இது நான் மறக்க முடியாது. அதனால் என் மகளுக்கும் என் மருமகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளோதான்.
நிச்சயமாக அதாவது உண்மையிலேயே அவர் சொன்ன மாதிரி தான் இந்த இன்டர்வியூக்கு இவர் வாரத்துக்கும் காரணம் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஒருவர் தான்.
ஆ ஆ ஆ
ஸோ இன்றைய தினம் வந்து எங்களுடைய வீக்கெண்ட் விஐபியில் வந்து ஒரு செலிப்ரிட்டியாக கலந்து கொண்டு ஒரு நல்ல பல விஷயங்களை வந்து எங்களுடைய நேர்களுக்கு வந்து சொல்லித்தந்த ஐயா எம்ஏ சுந்தரராஜன் ஸோ அவர்களுக்கு வந்து முதல்ல வந்து ரொம்ப நன்றி கலையகத்துக்கு வந்ததுக்கு.
ம்
ஸோ சிறப்பான ஒரு கலந்துரையாடல் ஒன்றோடு நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். ஸோ இவருடைய இந்த பதவிகள் அதே போல் வந்து இவருடைய எதிர்கால முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றியளிக்க வேண்டும் அப்படி என்று வந்து நாங்களும் எல்லோருக்கும் பொதுவான ஏகவல்ல இறைவனை வந்து நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதோடு வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் இதோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறோம்.
நான் நன்றி சொல்லிடுறேன். என்னை என்னுடைய மருமகன் பாண்டியராஜன் மூலமாக வரவழைத்து இவ்வளவு நேரம் எனக்கு நேரடியாக இன்டர்வியூ செய்து என்னுடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் என்னுடைய வளர்ச்சியையும் மிக அற்புதமாக உங்கள் நேம் முஜிப் நண்பர் முஜிப் அவர்கள் என்னை நேரடியாக இன்டர்வியூ செய்து இன்று பதிவு செய்திருக்கின்றார்.
முஜீப்
இந்த கத்தாரினுடைய இந்த கியூ தமிழ் மூலமாக நேயர்களை சந்திப்பதில் என்னுடைய மற்றற்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு இந்த நேயர் பெருமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என் நெஞ்சார்ந்த மனமார்ந்த உளமார்ந்த நன்றியினையும் வாழ்த்தையும் சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அத்தோடு இன்றைய இந்த முக்கியமான ஒரு நபரை அழைத்து வந்த எங்களுடைய சகோதரர் பாண்டியராஜன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தொழில்நுட்பத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற சகோதரருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு weekend Doha with weekend V I P நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஆர்ஜே முஜீப். நன்றி.